கோவை காங்கிரஸ் கட்சி சார்பில் கிளியூர் ராஜேஷ்குமார் எம்எல்ஏ பிறந்தநாள் கொண்டாட்டம். கோவை தண்டுமாரியம்மன் கோவிலில் கிளியூர் தொகுதி எம்எல்ஏ ராஜேஷ்குமார் அவர்களின் பிறந்தநாள் விழா கொண்டாட்டங்களின் ஒரு பகுதியாக கோவை தண்டுமாரியம்மன் கோவிலில் தண்டுமாரியம்மனுக்கு சிறப்பு பால் அபிஷேகம், நெய் அபிஷேகம், திருநீர் அபிஷேகம், குங்கும அபிஷேகம், தண்டுமாரியம்மனுக்கு பிடித்த மலர்களால் அலங்காரம் செய்து மாவட்ட பொதுச் செயலாளர் கார்த்திக் தலைமையில் சிறப்பு பூஜை நடைபெற்றது. இதில் கோவில் வளாகத்தில் உள்ள அனைவருக்கும் இனிப்புகள் வழங்கப்பட்டது. இன்றைக்கு வந்த அனைவருக்கும் அன்னதானமும் வழங்கப்பட்டது. இந்த நிகழ்ச்சியில் Pasamalar Shanmugam, Balu Yadav, Bhuvaneswari, P N Loganathan, Ranganathan, K N Arumugam, Louis Gunasekaran, பறக்கும் படை ராஜ்குமார், வசந்தாமணி, கிருஷ்ணவேணி, முருகவேல், சந்திரசேகர், சிவக்குமார், கீதா மற்றும் காங்கிரஸ் கட்சியின் மாவட்ட நிர்வாகிகள், மகிழா காங்கிரசார் பலர் கலந்து கொண்டனர்.
நான் எல்லாத்துக்கும் ஒன்றா கொடுத்துட்றேன். நான் இப்ப கொடுத்துட்டுமா? வாங்கிட்டு நான் கொடுக்கட்டுமா? அவங்களுக்கு பூசாரிகளுக்கு, அவங்களுக்கு வேணா கொஞ்சம் கொஞ்சம் அம்மாவை எடுத்துக்கோங்க. இந்தாங்க.
அப்படியே சாப்பாடு வீடியோ.
அப்படியே இந்த மாதிரி உட்காந்து.
வீடியோ எடுத்துக்கிறேன் அப்புறம். ஓகே.
வாங்க, வாங்க, சாப்பிடுங்க.
பாத்துக்கலாங்க.